எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பனிரெண்டாம் வகுப்பு history பாடம் நான்கு புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். அதான் இதில் பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுக்க மட்டும்தான் பார்க்குறோம். உங்களுக்கு வந்து டூ மார்க்கு ஃபைவ் மார்க்லாம் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் தொகுத்து வழங்குறேன். நீங்கள் எந் எந்த மாதிரியான பாடத்தை கேட்குறீங்க டூ மார்க் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு வந்து காணொலி தொகுத்து வழங்குறேன். இப்போ நான் பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த பாடத்து பேர் காந்தியடிகள் தேசிய தலைவராக உருவெடுத்து மக்களை ஒன்றிணைத்தல். இதில் முதல் கேள்வி, காந்தியடிகளின் அரசியல் குரு. காந்தியடிகளின் அரசியல் குரு யாருன்னா கோகலே, அதாவது கோபாலகிருஷ்ண கோகலே. அடுத்து இரண்டாவது கேள்வி, தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பிய காந்தியடிகள் தனது வெற்றிகரமான முதலாவது சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கிய இடம். தென்னாப்பிரிக்காவிலிருந்து திரும்பிய காந்தியடிகள் தனது வெற்றிகரமான முதலாவது சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கிய இடம் சம்பரான். சம்பரான். அடுத்து மூன்றாவது கேள்வி, சைமன் கமிஷன் காங்கிரஸால் ஏன் புறக்கணிக்கப்பட்டது? சைமன் கமிஷன் காங்கிரஸால் ஏன் புறக்கணிக்கப்பட்டது? இதுக்கு சரியான விடை அந்த குழுவில் இந்தியர்கள் இடம்பெறவில்லை. அடுத்து நான்காவது கேள்வி, இந்தியாவின் மூவர்ண கொடி எப்போது ஏற்றப்பட்டது? இந்தியாவின் மூவர்ண கொடி எப்போது ஏற்றப்பட்டது? இதுக்கு சரியான விடை டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் மோதிலால் நேரு மற்றும் சி ஆர் தாஸால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் பெயர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் மோதிலால் நேரு மற்றும் சி ஆர் தாஸால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சியின் பெயர் என்ன?
இதுக்கு சரியான விடை சுயராஜ்ய கட்சி. சுயராஜ்ய கட்சி. அடுத்து ஆறாவது கேள்வி. ஒவ்வொரு கேள்வி உன்னிப்பாக கவனிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். அதனால் வந்து இந்த அதாவது வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாம் எழுதுறவங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதம் மட்டும்தான், மார்ச் மாதம் வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் ரிவிஷன் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த மாதத்துலேயே நம்ம கொடுக்குற காணொலியை பார்த்துக்குங்க. ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காணொலி. பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. பின்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. அதாவது ஒவ்வொரு இயக்கம் அது வந்து எங்கு தொடங்கப்பட்டது. நாமசூத்ரா இயக்கம் கிழக்கிந்தியா. அடுத்து ஆதி தர்ம இயக்கம் வடமேற்கு இந்தியா. சத்யஜோதக் இயக்கம் மேற்கு இந்தியா. திராவிட இயக்கம் தென்னிந்தியா. அப்ப இதுக்கு சரியான விடை ஆ. அடுத்து ஏழாவது கேள்வி பாருங்க. ஒத்துழையாமை இயக்கத்தின் பல்வேறு நிலைகளை காலவரிசைப்படுத்துக. ஒத்துழையாமை இயக்கம் பல்வேறு அதாவது இயக்கத்தின் பல்வேறு நிலைகளை காலவரிசைப்படுத்துக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ, அதாவது முதல்ல நான் நம்பர் வந்து இங்கே ஏபிசிடின்னு கொடுத்துட்றேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்ற விசாரணையின்றி எவரையும் சிறையில் அடைக்க ரவுலட் சட்டம் கொண்டு வரப்பட்டது ஃபஸ்ட்டு. அடுத்து அமிர்தசரஸ் நகரில் பிரிட்டிஷ் படையால் ஆயுதமேந்தாத மக்கள் மீது கொடிய தாக்குதல் நடத்தப்பட்டது. அடுத்து கல்கத்தாவில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் ஒத்துழையாமை என்ற காந்தியடிகளின் முன்மொழிவை ஏற்றுக்கொண்டது. அடுத்து சௌரி சௌரா வன்முறை சம்பவம் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை விலக்கிக் கொள்ள வழிவகுத்தது. அப்போ இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்பதுதான் சரி, ஆப்ஷன் ஆ. அடுத்து எட்டாவது கேள்வி, பின்வரும் எந்த ஒன்று சரியாக பொருந்தவில்லை? பின்வரும் எந்த ஒன்று சரியாக பொருந்தவில்லை?
இதுக்கு பஞ்சாப் துணை ஆளுநர் ரெஜினால்ட் டயர் என்பது தவறு, அது பொருந்தாத ஒன்று. மத்தளம் பாருங்க, தலித் பகுஜன் இயக்கம் டாக்டர் அம்பேத்கர், சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி, சத்தியாகிரக சபை ரவுலட் சட்டம், ரவுலட் சட்டம். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, பின்வரும் நிவ நிகழ்வுகளை சரியான காலவரிசைப்படி அமைத்து கொடுக்கப்பட்டுள்ள விடைகளிலிருந்து சரியானதை தேர்ந்தெடுக்கவும். பின்வரும் நிகழ்வுகளை சரியான காலவரிசைப்படி அமைத்து கொடுக்கப்பட்டுள்ள விடைகளிலிருந்து சரியானதை தேர்ந்தெடுக்கவும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுக்கு வந்து ஆப்ஷன் ஆ, அதாவது முதல்ல வந்து பிராமணர் அல்லாதோர் இயக்கம் எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அடுத்து சம்பரான் இயக்கம், சம்பரான் இயக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. அடுத்து கேதா இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அடுத்து வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இந்த வருடங்களை ஞாபகம் வச்சுங்க. இப்போ வருடங்கள் ஞாபகம் வச்சுக்கும் போது நமக்கு மிகச்சரியான ஆன்சர் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து பத்தாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் எது எவை சரியானவை அல்ல? பின்வருவனவற்றுள் எது எவை சரியானவை அல்ல? இதுக்கு சரியானவை அல்ல வந்து சைமன் குழுவினை முஸ்லீம் லீக் வரவேற்றது என்பது சரியானது அல்ல. அடுத்து ஒத்துழையாமை இயக்கம் உள்ளடக்கியவை. ஒத்துழையாமை இயக்கம் உள்ளடக்கியவை பள்ளி மற்றும் கல்லூரிகளை புறக்கணித்தல், அரசு வழங்கிய பட்டங்களை திருப்பியளித்தல். இதுதான் ஒத்துழையாமை இயக்கத்தில் முக்கியமான ஒன்று. அப்போ ஆ மற்றும் ஆ இது ரெண்டு தான் சரியான விடை. அடுத்து கூற்று காரணம் பன்னிரெண்டாவது கேள்வி பாருங்க. கூற்று, பி ஆர் அம்பேத்கர் மகத் சத்தியாகிரகத்தை தொடங்கினார்.
அப்போ கூற்று சரி. அடுத்து அது அவர் இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்களை ஒருங்கிணைக்க முயன்றார். தவறு. அப்போ கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்கவில்லை. அடுத்தது பதிமூன்றாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் இந்திய கவுன்சில் சட்டம் மற்றும் ரவுலட் சட்டம் நிறைவேற்றப்பட்டது. சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வருடங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இது மிதவாத தேசியவாதிகளை அரவணைத்து தீவிர தேசியவாதிகளை தனிமைப்படுத்தும் பிரிட்டிஷாரின் கொள்கையின் ஒரு பகுதியாகும். சரி. அதாவது பாருங்க, கூற்று மற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்தது பாருங்க, கீழே குறிப்பிடப்பட்டுள்ள தலைவர்களில் சுயராஜ்ய கட்சியுடன் தொடர்பில்லாத தலைவர். கீழே கொடுக்கப்பட்டுள்ள தலைவர்களில் சுயராஜ்ய கட்சியுடன் தொடர்பில்லாத தலைவர் ராஜாஜி. அடுத்து காந்தியடிகள் தண்டி யாத்திரை பயணம் சென்றடைந்த ஆண்டு. காந்தியடிகளின் தண்டி யாத்திரை பயணம் சென்றடைந்த ஆண்டு ஏப்ரல் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். தண்டி யாத்திரை உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் ஆறு. எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நன்றி.